நவகிரகனுடைய அரசன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் சிம்ம ராசினாக்க ஸ்திர ராசின்னு நம்ம சொல்லுவோம் ஸ்திர ராசினா எந்த ஒரு விஷயத்தையுமே நிறைய யோசனைக்கு அப்புறம் தான் செய்யக்கூடியவங்க பொதுவா இந்த ராசி நாங்கள் என்ன சொல்லுவோம்னா செடி கோடிகளும் மரங்களும் நிறைந்த ஆரண்யக ராசின்னு சொல்லுவோம் சிங்கம் எப்படி விலங்கினத்துடைய அரசன்னு சொல்லுவாங்களோ அதே போலதான் கிரகனுடைய அரசன்னாக்க அந்த சூரிய பகவான சொல்லுவாங்க இன்னும் ஒரு சில விஷயங்களை உயர்வா சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுய மரியாதை தாங்க முதலிடம் காசோ பானமோ உசுறு கூட முக்கியம் இல்லைங்க தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னாக்க தலையே போனாலும் சரி அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும் முடியாதுன்னு நின்றுவாங்க அதே மாதிரி குள்ள நிறைய விஷயம் உங்களுக்கு போட தெரியாது இதனாலவே இந்த கலியுகத்துல சிம்ம ராசி வாழ்றது பெரும் கஷ்டமா போராட்டமா போறது காரணம் இதுவும் கூட ஏன்னா நமக்கு சைஞ்ச காட்டிக்க தெரியாது வேஷம் போட தெரியாது இருக்கிறது இருக்கிறபடி ராஜாடா அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி மற்றவங்களை வந்துட்டு இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டான் ஒருத்த வந்து கடகணி வச்சுட்டானா அவனை ஃபாலோ பண்றது அவன் ஒன்று பண்ணிட்டானா மற்றவங்களை ஃபாலோ பண்ணுற பழக்கமே உங்களுக்கு சுத்தமாக கிடையாது ஏன் வழி தனி வழின்னு பயணம் பண்ணக்கூடிய வந்து அந்த சிம்ம ராசிக்காரன் தோற்றத்துல கம்பீரம் இருக்கும் செயல்பாடுகளில் வெள்ளமை மிக்கவங்க சிங்கத்துடைய சிறப்பு என்னங்க வேட்டையாடி இரையை கைப்பற்றும் தனக்கு தேவை இருக்கிற அளவு தாங்க சாப்பிடும் சாப்பிட்டு அது பாட்டு அதை இடத்துக்கு போயிடும் அதே மாதிரிதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அளவுக்கு மீறி ஆசை வைக்க மாட்டான் இதோட சேமிக்கணுன்ற எண்ணமே சுத்தமா கிடையாதுங்க தனக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வைக்க மாட்டேங்க சுயநலம் என்னன்னு தெரியாது இப்போ உருவத்துல பெரிய யானைய வீரத்தால அடைக்கிற கூடியது சிங்கம் பயமோ பரபரப்போ அதுகிட்டே இருக்காது அப்படிதாங்க சிங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணாதரிசிங்களும் சிம்ம ராசியில கிட்ட நீங்க பார்க்க முடியும் ஜோதிடத்துல நாங்க சிம்ம ராசிக்கார்கள் என்ன சொல்லுவோம் தெரியா பயம் மரியாதை ராசின்னு சொல்லுவோம் இந்த ராசிக்கு சுயமரியாதை தான் முத இடம் சொன்னா கண்மானத்துக்கு ஒரு பங்கம்னா யாரு என்னன்னா பார்க்க மாட்டாங்க எடுத்து தெரிஞ்சு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க அட போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க கோடி ரூபாய் அவங்கிட்ட நீ சைன்டா அடிச்சா உனக்கு வருதுபான்னு சொன்னா கூட சரி அந்த கோடி ரூபாய் தூக்கிட்டு ஓடு அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க அதே போல வேஷம் போட மாட்டாங்க சிறந்த உணவுகளை சாப்பிட்டு திருப்தி அடையக்கூடிய உணவு பிரியர்கள் சிங்கம் என்ன பண்ணுது தனக்கு வேட்டையாடி பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு அப்படியே அமைதியாக இருந்தது அதே போலதான் பிடிச்சா மட்டும் தான் சாப்பிடுவாங்க அம்மா இரு இரு ஒரு நிமிஷம் என்னத்துக்கு இப்போ எங்களை பற்றிலாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ பொதுவா நீங்க நான் எல்லாருமே நினைக்கிறதுனா என்னதான் நம்ம தலையில எழுதிருக்கோ தெரியலையே கடவுளே அந்த பிரம்மன் என்னதான் எழுதிக்கிறிகே வச்சானு தெரியலையே எதுக்கு இப்படி சோதனை மேல சோதனை வருதுன்னு யோசிப்போம் பேசியிருப்போம் புலம்பிருப்போம் கடவுளை திட்டிருப்போம் அதுல சிம்மராசில இன்னும் ஹைலைட் வாயா போயெல்லாம் திட்டிருப்பீங்க வாடா போட எல்லாம் திட்டிருப்பீங்க சாமியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி நீங்கள் நீங்க ட்ரீட் பண்ணுவீங்க ஏன்னா ஆண்டவன் அப்படிங்கறது வந்து ரொம்ப நம்பிக்கை கூறியவர் இந்த சிம்ம ராசிக்கார்கள் சோ இப்படி உங்களுடைய புலம்பல்களுக்கு ஒரு அர்த்தம் தெரியணும் இல்லையா அப்படி என்னதான் நம்ம தலையில வந்துட்டு பிரம்மன் எழுதி முதல்ல உங்களுடைய குணாதிசயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்கும் சோ நான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகுதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க விடுங்க இதோட உங்களுடைய பெயர் உங்களுடைய ஊர் உடைய ராசி நட்சத்திரம் இதோட உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க ஏமா அதெல்லாம் நீ கேட்கற அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்கள் இங்கே அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உடைய பெயர் ஊர் உடைய ராசி நட்சத்திரம் உடைய குலதெய்வம் எல்லாத்துக்குமே வழிபாடு செய்து உங்களுக்காக நாங்கள் வேண்டிப்போம் ஓ நமக்காக யார் இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா உங்களுக்காக நாங்க இருக்கோம் ஓகேங்களா என்னனைக்கும் சிம்ம ராசிக்கு நம்ம துணையா வரும் ஸோ அந்த தான் இந்த பதிவு உங்களுக்கு ஆரம்பமாகுது நமக்கு என்ன தெரியும் நம்ம எந்தெந்த விஷயங்கள எப்படி வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எந்தெந்த விஷயங்களை நம்ம மாத்திக்கணும் அதே போல நம்ம வாழ்க்கையில ஒரு சிறப்பான நேரம் வேணும் ஒரு யோகம் வேணும்னாக்க எந்தெந்த விஷயங்களை செய்யணும் எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி நிக்கணும் எந்த தெய்வத்த வழிபாடு செய்யணும் எந்த கோயிலுக்கு போகணும் இப்படி எல்லா சூட்சமும் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சூட்சமும் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும் இப்போ நீங்க எக்கார்த்த கொண்டோம் தனக்கு வந்து மற்றவங்க துரோகம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல அவங்கள நோக்கடிக்க மாட்டேங்க ஆனா பார்க்குறவன் சொல்லுவான் எப்போ அவனா கோபக்காரன்பா அவ்வளோதான் அவன் ஒரு வார்த்தை பேசினாவே நமக்கு ஒரு வாரத்துக்கு உட்காந்துட்டு அள்ளும் போல அப்படிலாம் சொல்லிட்டு திரிவாங்க ஆனா மனசார சிம்மராசி ஒருத்தரையும் நோக்கடிக்காது பிடிக்கலையே அந்த இடத்த விட்டு வந்துகிட்டே இருக்கும் ஆனா இது பகையுன்னு நினைச்சாக்க ஒருத்தனும் மெஞ்ச மாட்டேங்க அதையும் நான் சொல்லிடுறேன் குடும்பம் குட்டியாவது வீடாவது வாசலாவது எதையும் பார்க்க மாட்டாங்க கோபம் வந்துட்டா போதும் எடுத்தேன் கவுத்தம் முறித்தேன் அப்படின்ற தான் வருவீங்க இதனால நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க நிறைய உறவுகளை விட்டு ஒதுங்கியிருப்பீங்க ஏன்னா அந்த இடத்துல உண்மை வேணும் இவங்களுக்கு மனசு ஒம்பவே ஒம்பாது உண்மை நேர்ம இல்லைனாக்கா அந்த இடத்துல கோடி ரூபா அதனாலேயே போங்கடா அப்படின்ட்டு வந்துருவீங்க உண்மை தானே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அது பெண்களெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அதிகம் பொண்ணுன்னா பொறுமையா இருக்கணும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் வாங்கினது தான் இருப்பீங்க என்னையா பண்றது முடியலையே நான் உண்மையாக இருக்கேன் நேர்மையாக இருக்கேன் நீங்க ஏன் சுத்தி இருக்கிறவங்க ஏன் இவ்வளோ தப்பா இருக்கீங்க அதை நம்மளால் அக்சப்ட் பண்ண முடியுமா எப்பவும் அப்படிதான் இப்போ என்னம்மா சொல்ல வர அப்போ நான் கோபத்தை அவங்கள மாத்திக்கணுமா மாற்றிக்க வேணாம் எந்த இடத்துல கோபப்படணும் எந்த இடத்துல அமைதி காக்கணும் இத மட்டும் கத்துக்கிட்டா எல்லாரையும் ஓட ஓட வரட்டிடலாம் உங்களை நெருங்க முடியாது அதே அப்படிதான் இருக்காங்க இருந்தாலும் பின்னாடியாவது பேசுறாங்க கொஞ்சம் தூரமாவது நம்மளை பத்தி பேசுறாங்க இல்லையா அதுவுமே பேச அவங்க பயப்படணும் ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கிறத நான் சொல்றேன் இப்போ அதில் சீண்ட மாட்டையும் சொல்லிட்டேன் உங்களுடைய குணாதிசயங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எப்பம்மா இருக்கிற பதவியும் போயிடும் போல பதவி தேடி தேடி நாங்களாம் அலைஞ்சிட்டு இருக்கோம் இருங்கிறத சொல்றேன் துயரமாவது தோல்வியாவது எதுக்கும் தோவல மாட்டீங்க துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கறது சிம்ம ராசி எது உங்களால மறுக்க முடியுமா அட போடா பார்த்துக்கலாம் அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வீழ்ந்துட்டாங்க அப்படின்னு மற்றவங்க வந்து நினச்சிடவே கூடாது அதில் ரொம்ப இருப்பீங்க நான் தப்பு பண்ணிட்டேன்னா நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னா அந்த தப்பு எப்படி சரி செய்யலாம் ஏன்னா தப்பு சொன்ன வாயெல்லாம் ஆமாப்பா அவன் தம்பா சரிப்பான்ட்டு ஏன் பின்னாடி வந்து நிற்கணும் முதன்மையை தேடி ஓடக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க அதற்காக மற்றவங்களை தள்ளி விட்டு முதல் இடத்துக்கு போக மாட்டீங்க தலைமை பண்போட ஒரு கூட்டுமொத்த எல்லாரையுமே வந்து வழி நடத்துறதுல முதன்மையானவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை இருக்குது வீரம் இருக்குது கம்பீரம் இருக்குது இதெல்லாம் என்னன்னைக்கும் உங்களை விட்டு விலகாது அதே போல் சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் அதுவும் உங்களை தேடி வருங்க அந்த அந்தஸ்தும் அங்கீகாரமும் சூழலை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நாகரிகமாக செயல்படக்கூடிய பாங்கு உங்களுக்கு வந்து பிறவிலே இருக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேற தரம் தாழ்ந்த செயல்களில் இறங்கவே மாட்டீங்க ஏன் ஆசை இருக்கட்டுந்தா அது பெரிய ஆசையா இருந்துட்டு போகுது அதுக்காக நான் உனக்கு கூழ கும்பிடு போட்டு உனக்கு சைஞ்சாக்கம் அடிச்சு அதை நிறைவேற்றின இதே வேண்டாம் அது ஆசையாவே இருந்துட்டு போய் ஆசை மண்ணா போனாலே பரவாயில்ல இதுதான் இவங்க அதே போல உசுரே போனாலே சரிங்க தான் முக்கியம்னு நினைப்பாங்க திரும்ப சொல்றேன் காட்டுக்கு ராஜா சிங்கனாக்க மனுஷங்கள்ல முதல்வன் அரசன் அந்த பதவிக்கு உகந்தவங்க இவங்கதான் இதுல வந்து மகம்பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இப்படி ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசி அதே போல முதல்ல இருக்கக்கூடிய நான்கு நவாம்சங்கள்ல கேதுவும் அடுத்து இருக்கக்கூடிய நான்கு நவாம்சங்கள்ல சுக்கரனும் கடைசி நவாம்சத்துல சூரியனும் தன்னுடைய தசா காலங்களை நடைமுறைப்படுத்துறாங்க இந்த மூவருமே பார்த்தீங்கன்னாக்க இளமையின் பகுதி வரையிலும் பரிமாண வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பாங்க மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கரன் பாராமுகமா மாறுவதனால சிறு வயதுல கொஞ்சம் பார்சியாலிட்டியை சந்திப்பீங்க அதாவது ஏற்றத்தாழ்வுல சந்திப்பீங்க அதே போல தசை சுக்கர புத்தி முடிஞ்சிச்சுன்னா செழிப்பான வளமான வளர்ச்சியை அடைவீங்க சூரியன் வந்து உங்களுக்கு இளமையில பெருமையும் பலத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து சொந்த காலில் நிற்கிறதுக்கான தகுதியை வளர்த்து விடுவர் அத செழிப்பு முதுமைக்குமே பயன் கொடுக்கும் அதாவது இப்ப உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்தை நல்ல வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிற்காலத்தில் நீங்க வயதான காலத்துல கோல் குன்றைங்க பாருங்க அந்த காலம் வரைக்குமே உங்களுக்கு பயன் கொடுக்குங்கிற அதே போல பலம் குன்றிய சுக்கரனும் சூரியனும் இன்னல்களில் சிக்கி தவித்து வெளிவர செய்து உயர்வை எட்ட வைப்பாங்க சுக்கர் பகவான் பலம் குன்றியவர் தான் ஆனா உங்க ராசியில உங்களுடைய அதிபதி கூட அவர் வந்து கை கைகோக்குறப்போ எப்பேற்பட்ட நீங்க சிக்கல் இருந்தாலும் உங்களை கொண்டு வந்து உயர்வை கொடுப்பாங்கிறத அர்த்தம் அதே போல சிம்ம ராசியுடைய அதிபதி ராஜகருகமா சூரியங்கிறதுனால ராஜபோகத்தோட இருக்க விருப்பப்படுவீங்க அதே மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டீங்கன்னா எக்காரந்த கொண்டும் அதை மாத்திக்கவே மாட்டீங்க இந்த பேச்சுக்கே இல்லைப்பா ஒரு முடிவை வந்துட்டு அப்பப்ப மாத்துற விஷயம்லாம் எங்களுடைய அகராதிலே கிடையாது எங்க டிக்சனரிய இல்லங்கிறது தான் உண்மை சிந்தனை சொல்லு செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் சொல்றதோ ஒண்ணு செய்யறத ஒண்ணு நினைக்கிறத ஒண்ணு இதெல்லாம் வந்துட்டு சிம்மத்திற்கு செட்டே ஆகாது அதே மாதிரி சிந்திப்பாங்க சொல்லுவாங்க செய்வாங்க அதை வேகமா செஞ்சு முடிப்பாங்க அதற்கான பலனையுமே உடனே எதிர்பார்ப்பாங்க ஏன் நான் உண்மையாக இருக்கேன் உழைப்பு போட்டிருக்கேன் எனக்கு நீ இந்த அங்கீகாரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும் அதே மாதிரி இந்த முன்ன விட்டு பின்ன பேசுறது நம்ம இல்லாதப்போ ஒன்று பேசுறது இருக்கிறப்போ ஒன்று பேசுறது கூடவே இருந்துட்டு துரோகம் செய்யறது இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா புடிக்கவே பிடிக்காது அப்படி ஏதாவது ஆட்கள் வந்து சிம்ம ராசி கூட கூட்டணி இருக்கீங்கனாக்கா என்னைக்குதான் உங்களுக்கு ஆபத்து தான் வெடி குண்ட தலையை திருக்கி கையில வச்சிருக்க கணக்கு தான் அந்த கோபத்துடைய உச்சத்தை நீங்க தாங்க மாட்டீங்க பார்த்து உஷாரா இருந்த ஒண்ணு திருந்துங்கள்லாம் ஒட்டு விலகிடுங்க அதே போல் உணவு பொறுத்த வரைக்கும் சூடா சாப்பிடணும் சுவையாக சாப்பிடணும்னு எதிர்பார்ப்பீங்க பார்ப்பீங்க இது உண்மைதானே இதுல உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியா புதன் வர்றதுனால பணத்துக்கு குறைவே இருக்காது இப்போ எல்லாரும் என்ன திட்டுவீங்க சிம்ம ராசிக்காரங்க ஆனா போமாங்கிட்டு நீயும் வந்துட்டு ஜோசி சொல்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குது தெரியுமா பண கஷ்டம் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா உனக்கு எங்க சிம்ம ராசிக்காரங்களே உங்களுக்கான கஷ்டம் அது கிடையாது நீங்க மற்றவங்களுக்காக வம்படியா போய் இழுத்து போட்டுக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி அக்க மக்களவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் நான் தரேன் நான் தரேன் நான் செய்கிறேன் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு செஞ்சதுனால வந்த வேண எங்க உங்களுக்காக நீங்க செஞ்சு செலவாக சொல்லுங்க உங்களுக்காக வாங்கி கடனா இருந்தா சொல்லுங்க ஆனா வரவு இருக்குதான் ஆனால் கையில் தங்காது செலவும் அது கூடவே வரும் பத்து ரூபா சம்பாதிக்கலையா பதினோரு ரூபாய்க்கு கூட செலவு வரும் அதே போல் புதன் பேச்சுக்கு அதிபதிங்கிறதுனால யோசிக்கிறீங்களா அடுத்த கனம பழிச்சுன்னு பேசுவீங்க பழிச்சு மனசில் ஒன்று வார்த்தையில் ஒன்று கிடையாது என்ன தோணுதோ அதை பேசுவீங்க அதே போல் சுகஸ்தானம் மற்றும் தாயஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கும் செவ்வாய் வருகிறார் சூரியனும் செவ்வாயும் நட்புகிறங்கள் இதனால பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்துப்பீங்க அவங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவுமே உங்களுக்கு உண்டு இதோட ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகி எட்டாம் இடத்துக்கும் குரு அதிபதியா இருக்கிறதுனால நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் உங்களுக்கு போறப்பாங்க அடுத்த ஆறாம் மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியா சனி வருவதனால உடைய வாழ்க்கையில உடைய வாழ்க்கை துணை ரொம்ப திறமசாலியா இருப்பாங்க ஆமா இருந்துட்டாலும் திறமைதான் ஆனா எங்க ஒத்துழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை இதையும் மாத்திக்கலாம் தப்பில் இப்போது இப்போ பெரும்பாலானவங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மதமே இல்லாம இருப்பீங்க சில வந்துட்டு செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு தொழில் அமைக்கணும்னு நினைப்பீங்க ஏன்னா சிம்மம் பொறுத்த வரைக்கும் யார்ட்டி கை கட்டி வேலை செய்யாது ஆனால் பத்து வருஷம் பஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு கடைசி காலம் எங்க அறுபது வயசு கூட இருந்துட்டு போங்க ரிட்டையர்மெண்ட் வயசு கூட இருக்காங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு கூட சொந்தமா தொழில் செய்யணும்னு நினைக்கூடியது தான் சிம்மம் ஏன்னா தொழில் ஓகேங்களா இதோட பெயர் பணம் புகழ்னு எல்லாமே கிடைக்கும் நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி உயர்ந்த பதவியில தேர்ந்தெடுப்பீங்க அப்படியான வாய்ப்பு கிடைக்க வரைக்கும் உழைப்பு போடுவீங்க வாய்ப்பை தேடிக்கிட்டே இருப்பீங்க அந்த வாய்ப்பையும் வந்துட்டு ரொம்ப நாளா தேட மாட்டீங்க அதாவது குறி வச்சா இறவில்லனுங்கிற மாதிரி சொல்லி அடிப்பீங்க அதே போல் சொந்த வீடு எப்ப அமையும் அந்த யோகம் எப்ப இருக்கு சிம்மராசிகளுக்கு பூர்வ புண்ணிய பலத்தால சொந்த வீடு அமையும் அப்படி இல்லைன்னா மனைவி வழியில் சொந்த வீடு வந்து சேரும் சிலருக்கு வீட்டோட மாப்பிள்ளையா போறதுக்கு வாய்ப்பு அமையும் எல்லாம் தாண்டி உங்களுடைய உழைப்பால சொந்த வீடு வாங்க வேண்டும் இந்த இருக்குங்களா அறுபது வயதுக்கு மேலேயாச்சு உங்க சொந்த காசுல சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி வாங்கிடுவீங்க அப்படி தட்டு தடுமாறி போகுது தடைப்பட்டு போச்சு நீ சொல்றது நடக்கலன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்நாளில் சொந்த வீடு உங்க கை காசை போட்டு வாங்குவீங்க அதற்கு பின்னாடி ஒரு வீடு வாங்குற வரைக்கும் தான் சிம்மத்துக்கு கஷ்டம் ரெண்டு மூணு வீடு வாங்கிடுவீங்க அந்த அமைப்புமே இருக்கு இதை உங்க உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் எடுத்துக்கோங்க குறிச்சு வச்சுக்கோங்க அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது சிவப்பு பச்சை மஞ்சள் பழுப்பு வெள்ளை இந்த நிறங்களை நீங்க பயன்படுத்தலாம் அதிர்ஷ்டத்துடைய நிறங்கள் சிம்மத்திற்கு யோகத்தை தரக்கூடிய நிறங்கள் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் செம்பருத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த பூக்களால உடைய இஷ்ட தெய்வத்துக்கு நீங்க அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தீங்களா வள்ளி சத்தம் போடுறாரு திங்கள் செவ்வாய் புதன் மற்றும் வியாழன் புதிய காரியங்களை ஏதாவது நீங்க முன்னெடுத்து செய்யணும் தாராளமா இந்த நாட்களை செஞ்சு பாருங்க வெற்றி நிச்சயம் இந்த கிழமைகள்ங்கிறது உங்களுக்கு மிகவும் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் ஒன்று பத்து அது வந்து எந்த மாதம் ஆகவேனா இருக்கட்டும் இந்த தேதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கூடியது இந்த தேதிகளை நீங்கள் கையில் எடுத்து ஒரு காரியங்களில் நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னாக்கா வெற்றி அதே போல் எண்கள்னு பார்த்தோம்னா இரண்டு மூன்று ஐந்து இது உங்களுக்கு சாதகமானது அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு மேற்கு இந்த திசைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பானது இதோட நீங்கள் அணிய வேண்டிய ரத்தினக்கற்கள் கற்கள் மாணிக்கம் பாவளம் மரகத பச்சை கனக புஷ்ப இதெல்லாம் உங்களுக்கு ராசிக்கு உரியதான் இது வந்து கரெக்டான ஒரு நல்ல ஜோதிட பார்த்து உங்களுடைய ஏன்னா பிறப்பு ஜாதத்தை வச்சு நம்ம அடிச்சாதான் இதுல எதை நீங்க அணியணுங்கிறத சொல்ல முடியும் இது வந்து நாங்க பொதுவா சொல்றோம் அதே போல தொழில் மரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறது நல்ல வருமானத்தை கொடுக்கும் அதே மாதிரி கண்ணாடி சமையல் சார்ந்த வியாபாரத்துல ஏற்றம் நீங்க எதிர்பார்த்த விட அதிக லாபம் கிடைக்கும் ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்துக்கு நெருப்பு ராசி நெருப்பு தத்துவம் அப்படின்னாக்க நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லாம் சிறப்பு கொடுக்கும் இப்ப ஏமா நீ மரத்தொழில் தொழில் செய்யற மரத்தை எரிச்சீங்கன்னா என்ன வரும் நெருப்பு வரும் இல்லையா இதோட உங்களுக்கு வரம் கொடுக்கூடிய வழிபாடு சொல்ற இது நோட் பண்ணிக்கோ சூரிய பகவான அணுதினம் வழிபாடு செய்யணும் ஏன்னா அஞ்சு கூடிய குரு பூர்வ புண்ணியத்தை வரையறுக்கிறதுனால இவரை நீ வழிபாடு செய்யறது சிறப்பு வியாழக்கிழமைகள்ல குரு பகவான வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் அதீத பலன் உண்டு மேலும் யோகக்காரகனான செவ்வாயும் உங்க வாழ்க்கையின் வளத்தை பெருக்குவதால இவரை வழிபாடு செய்யறதும் ரொம்ப முக்கியம் குரு பகவான செவ்வாய் கிழமையில வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் சூட்சமாக உங்களுக்கான பதிவு இது அதே போல சூரியன் சிவ சேர்ந்தவர் சிவனுடைய அம்சம் தான் சூரிய பகவான் சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கூடிய கிரகம் இப்போ பூலோகத்துல சூரியனுக்கு நிகரா இருக்கக்கூடிய ஒரு தலம்னு பார்த்தோம்னாக்க திருவண்ணாமலையாகும் சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பெருக்க முடியாதபடி விளங்கக்கூடியது அந்த இடம் சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் மையமா இருக்காரோ அதே மாதிரிதாங்க பூமியினுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குது ஏற்றம் ஏமாற்றம் இதுல மாறுபட்ட நிலையை நீங்க கடந்து வரணும்னா உங்களுக்கு முன்னேற்றம் நீங்க அடையணும்னா திருவண்ணாமலையும் அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வாருங்க உங்க எதிர்காலம் சும்மா சிறப்பாக ஜொலிக்கும் ஸோ ஒட்டு மொத்தமா ஸோ ஒட்டு மொத்தமா சிம்மராசிகளுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள்ல இருந்து திசைகள்ல இருந்து தெய்வங்கள்ல இருந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம் ஸோ இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இது எல்லாமே தெளிவுபடுத்தியாச்சு சிம்மராசி இதை ஃபாலோ பண்ணிட்டா நீங்க என்ன அரசனே கடப்போமா ஆண்டியா இருக்கம்மா அடுத்த வேலை சோத்துக்கு பிச்சை இருக்கிறம்மா அந்த நிலையில இருந்தாலும் நீங்க அரசனாகிறத உறுதிங்க இப்ப இந்த சொன்ன விஷயம்லாம் நீங்க யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சாத்தியம் வாழ்த்துக்கள் சிங்கம் தன சிங்கமா நினைச்சா மட்டும்தான் அது ராஜா சரி கொஞ்ச காலமா சிம்ம ராசிக்காரங்க நீ யாருங்கிறதையும் மறந்துட்டு இருக்கீங்க இது உங்களுக்கு வந்து திரும்பவும் ஞாபகத்தை கொண்டு வந்திருக்கும் என்னங்க வாழ்ந்துடலாமா ஆட்சி பண்ணிடலாமா இப்ப சொல்லுங்க போடா ஆண்டவனே ஏம்போக்கு இந்த டைலாக் வந்து சிம்மத்திற்கு ரொம்ப பொருத்தம் ஃபாலோ பண்ணிக்கோங்க நன்றிங்க